அல்லாஹ் சொல்றான் இந்த நாலு பாவத்தை செஞ்சிராதி உலகத்துடைய நிர்வாகத்தை தன்னிடமல்லாக வைத்திருக்கின்றார் உலகத்துடைய ஒவ்வொரு நிகழ்வுகளை கண்டு நாம் சந்தோஷம் அடையவும் முடியாது கவலைப்படவும் முடியாது இன்று மனிதர்கள் சில விடயங்களை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள் இன்னும் சில விடயங்களை பார்த்து கவலைப்படுகிறார்கள் ஆனால் ஆருடைய உபதேசம் வித்தியாசமானது இந்த சந்தோஷத்துக்குரிய விடயங்களும் சோதனை தான் கவலைக்குரிய விடயங்களும் சோதனை தான் கவலையான விடயங்கள் மாத்திரம்தான் சோதனை சந்தோஷமான விடயங்கள் சோதனைகள் அல்ல என்று நாம் ஏமாந்து அல்லா சுனத்தூரா அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிப்பதற்காக ஆரம்ப துண்டே பாருங்கள் அந்த மனிதன் அல்லாஹ் அப்படியே சங்கப்படுத்துறான் உலகமே அந்த மனிதனை கௌரவப்படுத்து உலகத்திலே ஒரு நல்ல ஒரு புகழ் அந்த மனிதனுக்கு வருது ஒன்று இரண்டாவது ஒன முழு வகையான நிமத்துகளையும் எல்லாம் கொடுத்துட்டார் எதுவும் அவருக்கு இல்லாமல் இல்லை செல்வம் பிள்ளைகள் குடும்பம் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் எல்லா நியமத்தும் அவர் கொடுக்கப்பட்டு இந்த மனிதன் சொல்கிறாராம் எல்லாம் சொல்கிறார் நிச்சயமாக என்னுடைய ரப் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் அப்படின்னு அவர் சொல்றாரு உண்டை எவ்வளோ நாங்கள் சொல்றோம் சொந்த ஊடு இல்லை ஊடு வந்துட்டு எல்லாம் என்னை சங்கப்படுத்திட்டார் கல்யாணம் இல்லை மாப்பிள்ள மனைவி அமைஞ்சிட்டு அலமது இல்லா சொல்கிறோம் சங்கப்படுத்திட்டார் புள்ளெல்லாம் அமைஞ்சு பிள்ளைகள் கிடச்சிட்டு எல்லாமே எனக்கு இருக்குது என்னை சங்கப்படுத்திட்டார் நாங்கள் சொல்றோமா இல்லையா இந்த வசனத்துடைய ஆரம்பத்திலே சொல்லிட்டான் உங்களுக்கு தந்ததே உங்களை சோதிக்கிறது சந்தோஷப்படுறதுக்கு அல்ல சோதிக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் தந்தோம் சரி இன்னொரு கூட்டம் இருக்குது உலகத்தில் அவங்களுக்கு எல்லாம் ஒன்றுமே கொடுக்க இல்லை ரிஸ்குடைய அபிவிருத்தி இல்லை அதுவும் சோதனை அடுத்த ஆயத்தை பாருங்க இன்னொரு கூட்டத்தல்ல சோதிப்பதற்காக என்ன செய்யறான் அளந்து அளந்து கொடுக்குறான் சாப்பாடு பஞ்சம் கஷ்டம் ரிஸ்க் இல்லை அபிவிருத்தி இல்லை எதற்கு சோதிக்கத்தார் ரெண்டுடைய தலையங்கமும் அல்லஹ் எதற்கு தந்திருக்கிறான் பிள்ளை அல்ல தந்ததும் சோதிக்கத்தார் பிள்ளை இல்லாமல் ஆக்கிறதும் சோதிக்கிறதுக்கு சோதிக்கிறதுக்குத்தார் நீண்ட அல்லாஹ் தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான் அல்லாஹ் அழக தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான் அழகில்லாத வாழ்க்கையை தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான் மொத்தமாக வாழ்க்கையுடைய முழு கட்டமுமே சோதனை தான் இந்த மனிதர் சொல்றாராம் என்ன இவர் சொல்றார் என்னுடைய ரப் என்னை கேவலப்படுத்திட்டார் அல்லா ரிஸ்கை குறைச்சி அவரை கேவலப்படுத்தவும் இல்லை அல்லா ரிஸ்கை கொடுத்து கண்ணியப்படுத்தவும் இல்லை இது கேவலம் கண்ணியம் அல்ல சோதனை அப்போ உலகத்துடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை என்ன சோதனை எதை வைத்தும் சந்தோஷப்படையல எனக்கு பத்து பிள்ளைகள் எட்டு பிள்ளைகள் நல்லா வந்துட்டு சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சோதனை பாருங்க நினைச்சதெல்லாம் அல்லாஹ் தந்துட்டான் சோதனை பாருங்க தரவே இல்லை அல்லா எனக்கு ஒன்றே சோதனை அப்ப வாழ்க்கையுடைய நாளா புறத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை எல்லாமே சோதனை ஆனா என்ன செய்யணும் كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما الله سبحانه نالو باوتي سنجرادي قلت سلوة إلا முதலாவது கல்லா பல்லா துக்ரி உனல் ஏ தீம் நீங்கள் அனாதைகளை கண்ணியப்படுத்துறது இல்லை எல்லாம் சொல்கிறேன் வாப்பல்லாத பிள்ளைகள் இருக்குது அனாத பிள்ளைகள் இதை நீங்கள் கண்ணியப்படுத்துறது இல்லை ஒன்று கூட குற்றம் ஏ அந்த பிள்ளைக்கு வாப்ப இல்லை சொத்து இல்லை அதாவது நீங்கள் கணக்கெடுக்கிறது இல்லை அந்த பிள்ளையை கண்ணியப்படுத்து பாப்பா இல்லாத பிள்ளைகளை உயர்த்துங்க வாழ்க்கையில் எல்லாம் கூட பிள்ளைய உயர்த்துவாள் இரண்டாவது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி நீங்க தூண்டுறதும் இல்லை அப்போ மிஸ்கீன்களுக்கு ஏழுமண்டா சாப்பாடுகளை கொடுங்க அப்படி கொடுக்க வசதி இல்லை மற்றவங்களை தூண்டுங்க கொடுங்கப்பா மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுங்க எல்லாம் சொல்ற ரெண்டாவது கூட குற்றம் அவள் மிஸ்கீன்களை கணக்கெடுக்கிறது இல்லையே மிஸ்கீன் என்ன ரிஸ்க் இல்லை அவர்கிட்ட காசு இல்லை பணம் இல்லை அல்லா சொல்றான் கணக்கெடுங்க அவங்களத்தான் எங்கடா கல்யாணத்தை மிஸ்கீனை கூப்பிடுறது இல்லையே நாங்கள் நாங்கள் அனாதைகளை கூப்பிடுறது இல்லையே சார் நல்லவங்க என்ன செய்வாங்க கல்யாணத்தையும் சாப்பாடு சமைக்கக்குள்ள பத்து சவன அனாதையில கொடுத்துருவாங்க அவன் புத்திசாலி

வயதில் கூடினவங்க பலினமானவங்க சம்பாதிக்க தெரியாதவங்க பல இனமானவங்க இவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களை எங்கட பக்கத்துல வச்சு கொள்ளணும் அல்ல சொல்ற நீங்க அனாதையை மிஸ்டீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்றதில்ல மூன்றாவது அனந்தர சொத்து இருக்கிறேன் வாபம் உத்தாயிட்டார் வசிய செய்யல ஒன்று சொத்தெல்லாம் அப்படியே நீங்க மூத்தவர் அப்படியே முழு சொத்தையும் ஒழுங்குறது சாப்பிடுறது ஒத்தருக்கும் பிரிச்சு கொடுக்கறது இல்லை ஏன் நானும் அதெல்லாம் சொல்றேன் நீங்கள் பொருளை அதிகமாக அனுபவிக்கிறீங்க எல்லாரும் உள்ளத்துல அன்பு இருக்குதா ஆனா அதிகமா அனுபவிச்சிடப்படாது பணத்தை பணம் எனக்கு இருக்கிறது வாழ்க்கை அஹமது நான் என்ன வாழ்க்கையை வேற மாதிரி மாத்திக்கொள்ளும் பணத்துடைய விடயம் என்னென்னா கடல் தண்ணியை குடிக்கிறத போல தான் நீ எவ்வளோ குடித்தாலும் தாகம் போவாது எது வரைக்கும் தாகம் போவா தெரியுமா சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவ செல்லம் ஆதமுடைய மகனுக்கு லவ்கான லிபினி ஆதம வாதியானி தங்கத்தால ரெண்டு கனவாய் நிறைய இருந்தாலும் லதமன்னா சாலிசா மூணாவது எதிர்பார்ப்பான் இத்தனை லட்சம் இத்தனை கோடி இருந்தாலும் பாருங்க அவன் அதுக்குப் பொறும் சம்பாதிக்கத்தான் பார்ப்பான் எனக்கு போதும் என்ற மனது ஒரு நாளும் வராது சொன்னாங்க சல்லேசம் அவருடைய வாயை நிறைப்பது கபருதான் கபருக்கு அவனை வச்சதன் அப்போ அது வரைக்கும் இந்த சோதனையில் மாட்டி தான் இருக்கிறோம் நாங்கள் இந்த நாலு பாவத்தையும் செஞ்சிடப்படாது கொண்டு அனாதைகளை கண்ணியப்படுத்தணும் ரெண்டாவது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டணும் மூன்றாவது அனந்தர சொத்தா வாப்பாட சொத்து இம்மாட சொத்து சமமாக பிரித்து கொடுத்துடும் குருவான சட்டப்பணி அதில் கையை போட்டுறாதீங்க நாலாவது பணத்துடைய ஆசையை கல்பவிட்டு எடுத்துடும் ஏ, ஒரு நாள் விட்டுட்டு தானே போகணும் இந்த பணத்தை பாகவே உலக வாழ்க்கை என்பது சோதனை